கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த தனசேகரன் அவங்களுடைய குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க குறிப்பாக ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய மகன் குமார், பைலட் குமார் கனடா செல்வதற்காக 18 லட்சம் பணம் கட்டிவிட்டோம். விசா வர வேண்டும். 14ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த விசா நல்லபடியாக வரணும். இவங்க நல்லபடியாக கனடா போகணும். கர்த்தர் மகனை ஆசீர்வதிக்கணும். அவங்களுடைய பைலட் அந்த துறையில் கர்த்தர் அவர்களை புது கிருபையோடு ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக பைலட் குமாருக்காக ஜெபிக்க போகிறோம். தனசேகரன் சகோதரருக்காக ஜெபிக்க போகிறோம். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பன், சென்னையை சார்ந்த அன்பு சகோதரர் தனசேகரன் சகோதரருக்காக, அன்பு மகன் பைலட் குமாருக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மகனை ஆசீர்வதிங்க. 18 லட்சம் பணம் கட்டியாச்சு. விசா கிடைக்கணும், கனடா போகணும். மகனை ஆசீர்வதிச்சிடுங்க ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எதை குறித்தும் கவலைப்படாதே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, எதற்காகவும் நீ கவலைப்படாத, எதை குறித்தும் கவலைப்படாத. நீங்களும் நானும் கவலையற்றவர்களாக இருக்கணும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். சரிங்களா? நம்ம கவலையற்றவர்களாக இருக்கணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். இன்னைக்கு கவலை, இந்த கவலை தான் ஒரு மனுஷனை ஒடுக்குது. கவலையாக இருக்கிற மனுஷனால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. முழு வேதாகமத்திலையும் பாருங்கள், சில வார்த்தை வரும், பயப்படாத, கலங்காத, கவலைப்படாத. ஸோ ஏன் இதை அடிக்கடி ஆண்டவர் சொல்கிறாருன்னா, ஏன் அப்படின்னா, நம்ம கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்கி விடுவோம், நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடுவோம்.
பாருங்க, ஒரு சகோதரர் அவருடைய இடத்த ஹைவேல அரசாங்கம் எடுத்துக்கிட்டு, அவருடைய இடத்த ஹைவேல அரசாங்கம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. இவருடைய கவலை சொல்ல முடியாத அளவுக்கு கவலை. கர்த்தர் அவர்களுடைய பிள்ளைகளை நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. வெளி தேசத்தில் இருக்கிறாங்க, கை நிறைய பணம், ஏகப்பட்ட சொத்து. இந்த ஒரு இடம் போனால் என்ன? கவலைப்பட்டு கவலைப்பட்டு சில வருஷத்துக்குள்ளாக அப்படியே அவர் மரித்து விட்டார். இந்த கவலைப்படுறனால என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கவலைப்படுறனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குது, அதனால் கவலைப்படலான்னா ஓகே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், மத்தேயு 6வது அதிகாரம் 24 34 வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொன்னார், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் கவலைப்படுகிறதில்லை. வண்ண மலர்களை கவனித்து பாருங்கள், அவைகள் கவலைப்படுகிறதில்லை. ஏன் நீ கவலைப்படுற? அது மாத்திரமல்ல, மத்தேயு 6 கடைசி வசனம், நாளைக்காக கவலைப்படாதே, நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். இப்போ பாருங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எனக்காக கவலைப்படுமா? ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்காக கவலைப்படுமா? என் மகளுக்கு நான் என்ன செய்யணும்னு கிழமை கவலைப்படும்படியாக கற்று வச்சிருக்கிறார். ஏன் கிழமை கவலைப்படும்படியாக வச்சிருக்கிறாருன்னா, நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் கவலையோடு இருக்கிறத கர்த்தர் விரும்பவில்லை. பாருங்க, இயேசு கிறிஸ்துவை ஒரு சகோதரி தன்னுடைய வீட்டிற்கு அழைக்கிறார். அவள் தான் மார்த்தாள். வீட்டுக்கு அழைத்தவ கொஞ்ச நேரத்தில் ரொம்ப கவலையோட இயேசு கிறிஸ்துட்டத்தில் வந்து சொல்கிறான். லூக்கா 10வது அதிகாரம் 40-41 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவரே, என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? இவ நினைக்கிறான், நான் கவலைப்படுறேன், அதனால் இயேசுவும் கவலைப்படணும். இது நியாயமா? நான் கவலைப்படுறேன், அதனால இயேசுவும் கவலைப்படணும். நல்லா கவனிங்களேன், நீங்கள் கவலை மட்டும் போதாது, உங்களோட மற்றவங்களும் கவலைப்படணும் அப்படின்னு நினைக்கிறோம் தெரியுமா? அது தப்பான ஒரு காரியம். வேதம் சொல்லுது, மார்த்தாள் தனியாக வேலை செய்வது நிமித்தமாக கவலைப்பட்டு, ஆண்டவரே என்ன தனியாக விட்டுட்டு என்னுடைய சகோதரி உங்கள் பாதத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறா, என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா?
ஆண்டவர் சொன்னார், மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்று. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். தேவையானது ஒன்று. நல்லா கவனிச்சுக்கோங்க, கவலைப்பட்டு கலங்குறதுனால எந்த ஒரு காரியமும் நடக்காது. இன்னைக்கு உங்கள் கவலைகளை எல்லாத்தையும் அப்படியே கர்த்தர் மேலே வச்சுருங்க. 1 பேதுரு 5வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேலே வச்சிருங்க. இது சத்தியம். உங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலை, உங்கள் சிந்தையில் இருக்கிற கவலை, அந்த டென்ஷன் எல்லாத்தையும் ஆண்டவர் மேலே வச்சுருங்க. கவலைப்படாதீங்க. இன்னொரு வசனமும் இருக்குது, பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6-7 வசனம், ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். அப்போ கவனிச்சிட்டிங்களா? இந்த கவலை உங்கள் இருதயத்தை பாதிக்குது, இந்த கவலை உங்கள் சிந்தையை பாதிக்குது. இந்த கவலை தான் ஒரு மன அழுத்தத்தை, மன வேதனையை கொண்டு வருகிறது. இந்த கவலை தான் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிறது. இப்போ அந்த கவலையிலேருந்து உங்கள் இருதயம் ஒரு பெரிய பாதுகாப்பு காத்து கொள்ளப்படும். உங்கள் சிந்தை பாதுகாக்கப்படும், காத்து கொள்ளப்படும். அதனால உங்கள் பாரத்தை கர்த்தர் மேலே வச்சுருங்க. நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால ஆண்டவருக்கு தெரியப்படுத்துருங்க. உங்கள் கவலையாக அது ஆண்டவர்கிட்ட தெரியல சொல்லிடுங்க, ஆண்டவரே இந்த காரியம் என் இருதயத்தை வேதனைப்படுத்துகிறது, இதை உங்கள் கையில் கொடுத்துட்டேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, கர்த்தர் பார்த்துக்கொள்ளுவா. ஏன் கவலைப்படுறீங்க? என்னைக்கு சொல்லுங்க, இனி நான் இதை குறித்து கவலைப்பட மாட்டேன். அப்பா என் கவலையெல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்துட்டேன், ஆண்டவருடைய பாதத்தில் வச்சுட்டேன். ஏன் ஹாப்பியாக இருங்க, கர்த்தர் உங்க கூட இருந்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவருடைய கவலைகள் எல்லாம் உங்களுடைய பாதத்தில் வைத்துட்டாங்க, இவர்களுடைய கவலையெல்லாம் உங்கள் கையில் கொடுத்துட்டாங்க. இனி இவர்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.